இப்போ மகாநதி சீரியல் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. நிறைய திருப்பங்களோட ரொம்ப நல்லாவே போயிட்டுருக்கு. இதில் லக்ஷ்மி பிரியா வந்து ஒரு பிக் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, the plan is on அப்படிங்கிற மாதிரி ஒரு பிக். அதில் வந்து நடுவில் பிரவீன் பெனட் சார் வந்து உட்காந்துருக்காரு டைரக்டர். ஸோ ஒரு பக்கம் வந்து விஜய், இன்னொரு பக்கம் காவேரி, பின்னாடி வந்து ஸோ வந்து நம்ம சீரியலோட வில்லி தான் இருக்காங்க. ஸோ ராகினி இருக்காங்க. பிளான் is on அப்படின்னா கண்டிப்பாக விஜய் காவேரி ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்ந்து கண்டிப்பாக ராகினியோட பிளானை வந்து உடைக்க போகிறாங்க. கண்டிப்பாக அவங்க சதி திட்டம் வந்து உடைச்சிட்டு இன்னொரு பக்கம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக ஏதோ ஒன்று நடக்க போகுது. அவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப போகிறாங்களா, இல்லை அவங்கள இன்சல்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது செய்ய போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா சீரியலை காட்டிலுமே இந்த மகாநதி சீரியல் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக கொண்டு போயிட்டுருக்காரு டைரக்டர். அடுத்து என்ன திருப்பங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத யாராலையுமே கெஸ் பண்ண முடியல. இன்னொரு விஷயம், பேக்ரவுண்ட் சாங்கெல்லாம் ரொம்ப நல்லா போகுது. அதுலேயுமே ஒரு க்ளூ கொடுக்குற மாதிரி தான் வச்சுருக்காரு. ஆனாலும் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இன்னொன்று, விஜய் காவேரி ஃபேன்ஸ் எல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ப்ளீஸ் இதை சீக்கிரமே வந்து விஜய் காவேரியை சேர்த்து வைங்க, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பா அதை தவிக்கிறதெல்லாம் பார்க்க முடியல, ஒன்று சேர முடியாமல் அவங்க வந்து தவிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததாக வெண்ணிலா ஒரு பக்கம் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஞாபகங்கள் எல்லாமே பழையபடி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக விஜயை வந்து விட மாட்டாங்க. ஸோ அதுக்கு என்ன பிளான் இப்போ இவங்க வந்து இப்போது நம்ம லக்ஷ்மி பிரியா கொடுத்துருக்க சொல்லியிருக்காங்க. இந்த பிக்கில் என்ன சொல்ல வர போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த ஒரு சீரியல் மகாநதி சீரியல் பார்த்துட்ருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.